ஹலோ மக்களே, காங்கிரஸை விட நாங்கள் ரொம்ப பெரிய கட்சி, எங்களுக்கு இருபது சீட் வேணும்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கிட்ட தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் திமுக கூட்டணியில அதற்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கான பதட்டமும் உருவாயிருக்கு. காங்கிரஸ் ஏற்கனவே திமுக கூட பேச்சுவார்த்தையை துவங்கி இருக்க நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இருபது தொகுதிகளை கேட்டிருக்காங்க. காங்கிரஸை விட தங்களுக்கு வலுவான அடித்தளம் இருக்கிறதாகவும் விசிகா சொல்றதுன்னு அந்த கட்சியோட வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிய சில நாட்கள்லேயே அடிச்சு ஆட தொடங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் ராகுல் காந்திக்கு நெருக்கமான பிரவீன் சக்கரவர்த்தி Vijay யை சந்திச்சிருக்காரு, Vijay கிட்ட பேசுறாரு. அதே மாதிரி Vijay யை பாராட்டி போஸ்டும் போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தேர்தலுக்கான விருப்ப மனுக்களை இப்ப இருந்தே வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நடக்க போற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் போட்டியிட விருப்பம் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோட உறுப்பினர்கள் கிட்ட இருந்து இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் விருப்ப மனுக்கள் வரவேற்கப்படுதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல பாத யாத்திரை மேற்கொள்ள மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி திட்டமிட்டிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பணிகளை செய்ய மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ராகுல் காந்தியோட பாத யாத்திரை, பிரியங்கா காந்தியோட பேரணிக்கான பணிகளை ஒருங்கிணைக்க மூத்த தலைவர்கள் அடங்கிய குழுவை அமைச்சு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. காங்கிரஸோட பவரை நிரூபிக்கிறதுக்காக திமுக கிட்ட அதிக இடங்களை கேட்கறதுக்கு காங்கிரஸ் கட்சி திட்டமிட்டிருக்காங்க. அதாவது காங்கிரஸ் மூணு விதமான ஃபார்முலாக்களை சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு திமுக தரப்பு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதாவது எழுபத்தி அஞ்சு சட்டமன்ற தொகுதிகள் அல்லது நாற்பது தொகுதிகளோட அமைச்சரவை பதவி, அதுவும் இல்லை அப்படின்னா முப்பது தொகுதிகளோட அஞ்சு மாநிலங்களவை இடங்கள் வேணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த கோரிக்கையை தமிழக அரசியல்ல நிலை பெறவும் திமுக கூட்டணி மூலம் தன்னோட இருப்பை பலப்படுத்தவும் காங்கிரஸோட திட்டத்தை வெளிப்படுத்துது. எழுபத்தி அஞ்சு தொகுதிகள் காங்கிரஸை முக்கிய கட்சியாகவும் அல்லது நாற்பது தொகுதிகள் மற்றும் அமைச்சரவை பதவிகள் சட்டமன்ற நிர்வாக அதிகாரங்களை சமநிலைப்படுத்தக்கூடிய திமுக பெரிய எண்ணிக்கையை மறுக்கிற பட்சத்துல முப்பது தொகுதிகளோட அஞ்சு மாநிலங்களவை இடங்கள் மாற்று திட்டமா இருக்கு. இதனால விசிகாவும் திமுக கிட்ட அதிக இடங்களை கேட்க ஆலோசனைகளை செஞ்சுட்டு இருக்காங்களாம். விசிகா கட்சி வட்டாரங்களின்படி விசிகா தனது செல்வாக்க மாநிலத்தோட அனைத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் விரிவுபடுத்த தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க. பட்டியலின மக்களோட கட்சி அப்படின்ற பிம்பத்தை தகர்த்து எல்லா சமூகங்களுக்குமான கட்சியா தன்னை நிலைநிறுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
கூட்டணியில காங்கிரஸை விட தங்களுக்கு அதிக செல்வாக்குன்னு சொல்லிட்டு விசிகா வாதாடிட்டு இருக்காங்க. வரப்போற தேர்தல்ல இரட்டை இலக்க தொகுதிகள்ல போட்டியிட திட்டமிட்டிருக்கிறதாகவும் குறைஞ்சது இருபது தொகுதிகளை திமுக தலைமை கிட்ட கோருவோம் அப்படின்னு சொல்லிட்டோம் விசிகா வட்டாரங்கள்ல சொல்லியிருக்காங்க. காங்கிரஸை விட நாங்க தான் பலமான கட்சின்னு சொல்லி அதிக இடங்களை கேட்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி திட்டமிட்டிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. நன்றி.